படிப்பறிவு இல்லாத ஒரு மாட்டு வண்டிக்காரன் ஞானம் பெற வேண்டுமென்று மிகவும் ஆசை அவனுக்கு. ஆனால் வேத கருத்துக்களோ ஞானம் சார்ந்த சிந்தனையோ எவ்வளவு முயன்றும் அவனுக்கு கிடைக்கவில்லை. ஒருநாள் ஒரு சந்நியாசியிடம் தன்னுடைய ஆசையை சொன்னான். அந்த சந்நியாசி சிறிதும் யோசியாமல் ஞான உபதேசத்தை சொல்ல ஆரம்பித்தார். இப்போ நீ மாட்டு வண்டி ஒட்டி பிழைப்பு நடத்துற. நீ ஓட்டற வண்டிக்கு உயிர் இருக்கானா? இல்லை. ஆனால் மாட்டுக்கு உயிர், அறிவு இரண்டும் உண்டு. ஆனால் வண்டிக்காரனா நீ உயிரில்லாத வண்டியை அறிவுள்ள மாட்டுடன் பூட்டி எந்த இடம் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானித்து வண்டியை ஓட்ட எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம் அனைத்தையும் தீர்மானிப்பவன் வண்டிக்காரன் நீ மட்டுமே இல்லையா? ஆமாம் சாமி. அறிவிருந்தும் சுமப்பது தானாக இருந்தாலும் மாட்டால் ஒன்றும் செய்ய இயலாது. அதுபோல உடம்பு என்ற ஜட் வண்டியை ஆத்மா உயிர் என்ற மாட்டுடன் பூட்டி இறைவன் என்ற வண்டிக்காரன் ஓட்டுகிறான். அவனை தீர்மானிப்பவன் அவன் இயக்குவான், மனிதன் இயங்குகிறான். எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம் தீர்மானிப்பது இறைவனே. இதை உணர்ந்தவனுக்கு துயரம் இல்லை, இதை உணராதவனுக்கு அமைதி இல்லை. அந்த சந்நியாசி சொன்னதைக் கேட்ட வண்டிக்காரன் முகத்தில் வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்த சந்தோஷம் தெரிந்தது.